காப்பி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அடுத்து என்ன வேலை இருக்கு? ஆ, ராதாவோட அத்தை மாமா வந்துட்டாங்கன்னு நினைக்கேன். வாங்க வாங்க, உள்ள வாங்க. நீங்க ராதாவோட வளகாப்புக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா? ஆமாமா, ரொம்ப நல்லா இருக்கும்.
வளகாப்பு அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சா?
ஆமாண்ணா, எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அண்ணி, ராதா சொன்னாலா இன்னைக்கு பிரியாணி சாப்பாடு தானே? ஆமா சொன்னா. இப்போ ராதா கிளம்பிட்டு இருக்காளோ? இல்ல இல்ல, சும்மா தான் இருக்கா. இனிமே பியூட்டி பார்லர்ல இருந்து பிள்ளை வரும், அதுக்கப்புறம் சாரி கட்டி மேக்கப் போட்டு விடணும். ஐயோ, நீங்க முதல்ல உள்ள வாங்க, உள்ள போய் பேசுவோம் வாங்க. நல்ல வேளை காலையிலே டீ போட்டு வச்சுட்டேன். மதி, காலையிலே வேலையா? ஆமாக்கா, ராதாவோட அத்தை மாமா வந்துட்டாங்கல்ல, அதான் டீ போட்டுட்டு இருக்கேன். அப்படியா வந்துட்டாங்களா? நான் பார்க்கல. ராதா ரூம்ல இருப்பாங்களா இருக்கும். ஆமாக்கா, நீங்க கிளம்பிட்டு வந்துட்டீங்களா? ஆமா மதி, இந்த சாரி நல்லா இல்லையோ? பழைய சாரி மாதிரி தானே இருக்கு. அப்படிலாம் இல்ல, அழகா இருக்குக்கா, அந்த சாரி போதும். நான் என்னமதான் ரெடி ஆகணும் பாருங்க, வேலை செஞ்சுட்டே இருக்கேன். நீ தள்ளு, நான் டீ போட்டு கொடுக்கேன், நீ போய் கிளம்பு. இருக்கட்டுங்க, எனக்கு நீங்க ஒரே ஒரு உதவி தான் பண்ணணும். என்னதுமா சொல்லு. இந்த மேல தானே சாப்பாடு வைக்கும், அங்க மேல எல்லாம் நீட்டா இருக்கான்னு கொஞ்சம் போய் பாருங்கக்கா. அப்படி நீட்டா இல்லைன்னா அந்த பையனை க்ளீன் பண்ண சொல்லிருக்கலாம். ஆ சரிம்மா. இந்த ரெண்டு பிள்ளைகளும் கிளம்பிட்டா. சசி, குமார். ஆமா கிளம்பிட்டோம். ராதா தந்த சாரி உங்களுக்கு அழகா இருக்கு.
அப்படியா? ரொம்ப தேங்க்ஸ்மா. நீ இன்னும் கிளம்பிட்டு வரலையா?
இனிமேதான். ராதா உங்களுக்கு பயமா இருக்கும்?
இல்லை இல்லை, ஏன்டா பயப்படணும்? வளையல் தான் போடுவாங்க, பயம்லாம் இல்லை.
இன்னைக்கு உங்க கை ஃபுல்லா வளையெல்லாம் நிறைஞ்சிரும்ல, நல்லா சவுண்டு கேட்கும். நானும் தாத்தாக்கு வளையல் போடுவேன். நானும் தான். நம்மளாம் சின்ன பிள்ளைங்க, பெரிய ஆட்கள் தான் போடுவாங்க. மௌலிகா வந்தானா வாராளா? ஆமா, அவளும் வாரா.
சசி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியாடா?
என்ன ஹெல்ப்?
அங்கே என்னோட பேக்கில் ஒரு பெரிய செயின் இருக்கும், அதை எடுத்துதா?
அந்த கிரீன் கலர் பேக்லயா?
ஆமாம், அதுதான்.
இதுவா?
ஆமாம்.
வாவ், சூப்பரா இருக்கீங்க. ராதாத்த, நீங்க பூ வைக்கலையா? உங்களோட பூ ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு, அம்மா நேத்து வாங்கி வச்சாங்க.
ஐயோ ஆமாண்ணா, மறந்துட்டு. சசி, கொஞ்சம் எடுத்துட்டு வருவியா?
நாங்க அந்த பூ வைங்க.
ரொம்ப thanks Sasi.
மதி, நான் சொல்லிட்டேன். நல்லவள ஃபர்ஸ்டே சொன்னா, நேத்து மழை பெஞ்சல எல்லாம் அப்படி இப்படி தான் கலந்து இப்போ க்ளீன் பண்ணி நீட்டா ஆக்கியாச்சு. அப்படியா? சுமதிக்கா கொஞ்சம் டீயை பாத்துருங்க, நான் சாரி மாத்திட்டு வரேன்.
வாசுகி, அப்ப நீ இன்னைக்கு வரலையா? அம்மா மட்டும் போயிட்டு வரட்டா? இம்மா வாரேன், நான் ஏற்கனவே ரெடி ஆயிட்டேன். அப்போ வா, அங்க வளகாப்பு இப்பவுமே ஆரம்பிச்சிருப்பாங்க, நம்ம தான் லாஸ்ட் போறோம்னு நினைக்கேன். ஐயோ இல்லம்மா, மௌலி சும்மா ஸ்டேட்டஸ் போட்டிருக்கா. அப்படியே ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த ஃபங்க்ஷனை போட்டோ எடுத்து போட்டிருப்பா. அது என்ன ஸ்டேட்டஸ்னு அவன் மறந்துருப்பாளா இருக்கும். நீ வா. எல்லா கதவும் பூட்டிட்டியா? எனக்கு தெரியல. தள்ளுனா ஒருக்கா பார்த்துட்டு வரேன். பூவை வாசுகி, ஃப்ரிட்ஜுக்குள்ள பூ இருக்கு பாரு. ஆமா, நம்ம ஃப்ரூட்ஸா வாங்கணும். ஏதாவது ஸ்வீட்ஸ் வாங்கலாம்ல? இல்லத்த வேண்டாம், அம்மா தான் சொன்னாங்க அங்க நிறைய ஸ்வீட்ஸா இருக்கான், ஃப்ரூட்ஸ் தான் மதியத்தை வேணும்னு கேட்டாங்களாம்.
ஆப்பிள் வேணுமா ஆரஞ்சு வேணுமா? இன்னைக்கு தான் வந்திருக்கு.
அத்தை மாதுளை பழம் வாங்கலாம், அது ரொம்ப நல்லது தானே. மாதுளை பழமா ஆப்பிளும் வாங்குவோம்.
மாதுளை பழம் கொஞ்சம் விலை அதிகம், சரியா?
தம்பி அதெல்லாம் பார்க்கண்டாம், எங்களுக்கு ஒரு 2 கிலோ மாதுளை பழமும் 1 கிலோ ஆப்பிளும் போடு. சின்னவளுக்கு ஆரஞ்சு வேணுமா? அண்ணா ஒரு ஆரஞ்சும் தருவீங்களா?
நான் வேற யாருக்கும் கொடுக்கறது இல்ல, இந்த சின்ன பிள்ளைக்கு வேணா தாரேன். ஒரு ஆரஞ்சு போதானே?
ஆ ரொம்ப நன்றிண்ணா.
வேற எதுவும் வேணுமா? இவ்வளோ தானே?
அனிதா, இவ்வளோ கொண்டு போனா நல்லா இருக்காதுல்ல, 1 கிலோ கிரேப்ஸா வாங்குவோமா? அண்ணா கிரீன் கலர் கிரேப்ஸ் இருக்கா?
என்னதானம்மா இருக்கு, நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க, நல்லா இனிப்பா இருக்குமா.
அப்போ அதுல ஒரு கிலோ போடுங்க.
நான் சொல்றதை கேளுங்க. 1 கிலோ கிரீன் கலர் கிரேப்ஸு, அப்புறம் 2 கிலோ மாதுளைப்பழம், 1 கிலோ ஆப்பிள், அவ்வளோதானே?
ஆமா ஆமா, அவ்வளோதான் போதும். பிள்ளைக்கு ஆரஞ்சு வேணுமா? இப்போ அந்த அண்ணா கொண்டு வருவாங்க. இன்னும் இந்த நண்டு ஸ்கூலுக்கே போகல, அதுக்குள்ள ஆரஞ்சு கேட்க பாரா. எங்க இருந்து இந்த வார்த்தைலாம் படிச்சா? வேற எங்க அத்தை, எல்லாமே யூடியூப் சாங்ல இருந்து தான். பரவாயில்லையே. அது மட்டும் இல்ல, ஆப்பிள் சொல்வா, பனானா சொல்வா. அப்படியா? ஆப்பிள் சொல்லு வந்தனா? ஆப்பிள் பாட்டி கேட்காங்கல்ல, ஆப்பிள் சொல்லு. ஆப்பிள். ஐயோ எவ்வளவு அழகா சொல்றா. பனானா சொல்லுமா, பாட்டி கிட்ட பனானா சொல்லி காமிங்க. பனானா. தெளிவா பேசுறான்னா இவள அடுத்த வருஷமே ஸ்கூல்ல சேர்த்துடலாம். அத்தை அங்க வளகாப்பு இப்ப நடந்துட்டு இருக்குமோ? இல்லம்மா, உங்க அம்மாவை ஃபோன் பண்ண சொன்னேன், இன்னும் ஃபோன் பண்ணலல்ல, அப்போ அங்க எதுவும் நடக்கலன்னு நினைக்கேன். ஆமா அதுவும் சரிதான், ராதாவோட அத்தை மாமா தூரத்துல இருந்து வராங்கல்ல, அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களா இருக்கும்.
அக்கா என்னங்க 1000 ரூபாய்.
தம்பி ஜிபே இருக்கா?
ஆமா ஆமா.
மதி வளையல் எடுத்துட்டு வாங்க. சுமதிக்கு அந்த காப்பு எடுங்க. நம்ம தான் ஃபர்ஸ்டே சாப்பிட வந்திருக்கோமோ? ஆமா, இது நினைப்பாங்களோ? இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க. ஆமா, இன்னைக்கு ஐஸ்கிரீம் உண்டுல, நேத்து நீ சொன்னா. நீ எங்க ஃப்ரிட்ஜ திறந்து பார்க்கலையோ? அங்க ஃபுல்லா பாரு ஐஸ்கிரீமா இருக்கு. நான் டேஸ்ட் பார்த்தேன், பட்டர் ஸ்காட்ச் சூப்பரா இருக்கு. இல்ல ஏம்ல எப்படி பண்ணா எல்லாரும் சாப்பிடணும்ல. மௌலி அக்கா எங்க அம்மா எங்களுக்குன்னு கட் பண்ணி தந்தாங்க, அதுல தான் டேஸ்ட் பார்த்தோம். செம்ம டேஸ்ட், நானும் பார்த்தேன்.
சாப்பாடு கொண்டு வாங்க, பந்தி ஆரம்பிச்சாச்சு.
பாட்டிமா அன்னைக்கு பிரியாணி தானே?
ஆமா ஆமா, பிரியாணி தான். நீங்க இந்த வீட்டுக்காரங்க தானே?
பாரு இப்போ நம்மள எலும்ப சொல்லிடுவாங்க. ஆமா பாட்டி, நாங்க இப்போ சாப்பிடக்கூடாதோ?
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல, நல்லா சாப்பிட்டு போங்க. தள்ளுங்க பாட்டி, பிரியாணி வருது.
எல்லாம் போட்டாச்சு, அடுத்து பிரியாணி தான். மட்டன் பிரியாணி. மட்டன் பிரியாணியா? எனக்கு அவ்வளவு பிடிக்கவே செய்யாது. அதுல லெக் பீஸ் கிடைக்காது தானே உனக்கு பிடிக்காது? ஆமா. சிக்கன் லாலிபப்பா இருக்கு. அப்படியா, சிக்கன் லாலிபப்பா இருக்கா? ஆமா, மட்டன்ல அப்படி பீஸ் கிடைக்காதுல, அதனால சிக்கன் லாலிபப்பும் வாங்கியிருக்கோம். ஐ சூப்பர். நீ தம்பி எதுக்கு வேண்டாம்னு சொன்னா நீ வாங்கிக்க. அது ரொம்ப காரமா இருக்கும். காரமே இருக்காது, அங்க பாரு உன்னோட சின்ன பிள்ளைலாம் சாப்பிடுறாங்க. ஏய் அரக்கண்டி, உனக்கு வேண்டாம்னா எங்களுக்கு தந்திருக்கலாம்ல. வேண்டாம், உனக்கு காரமா இருக்கும்.
எல்லாம் வச்சாச்சுல, பிரியாணி எடுத்துட்டு வாங்க.
அரக்கரண்டி, பிரியாணியில மட்டன் பீஸ் ரொம்ப காரமா இருக்கும். என்கிட்ட தா. தம்பி அப்படிலாம் இல்ல, நீ ஒழுங்கா சாப்பிடு, இல்லைன்னா அம்மாட்ட மாட்டி கொடுப்பேன்.
3 பேருக்கு எதுவும் வேணுமா?
இல்ல பாட்டி, எதுவும் வேண்டாம்.
சால்னா கொண்டு வாங்க.
சால்னா வேண்டாம், எங்களுக்கு சால்னா ஊத்தி சாப்பிட பிடிக்காது.
சால்னா வேணுமா? தம்பி சால்னா வேண்டாமா?
ராதா உனக்கு பசிக்குதாமா? இல்ல அண்ணி பசிக்கல.
ராதா ஜூஸ் எது வாங்கிட்டு வரட்டா?
இல்லங்க வேண்டாம். அத்தை. ஆ அனிதா வாமா வா. நீ பேசிட்டு இருந்தா நான் இப்ப வரேன். ராதா நல்லா இருக்கீங்களா? ஆமா அனிதா, ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம். மௌலி சசி யாரையும் காணல, எல்லாரும் எங்க போயிட்டாங்க? யாரம்மா கேக்கா அந்த ஆரஞ்சு கலர் முடி பொண்ணா? ஆமா என் தங்கச்சி தான். இங்க பந்தி நடக்கல, அங்க சாப்பிட்டுட்டு இருக்கா. நினைச்சு அங்கதான் இருப்பான்னு. நாங்க சாப்பிட்டாச்சு, ஐஸ்கிரீம் கொண்டு வாங்க.
தம்பி அந்த ஐஸ்கிரீம் கொண்டு வாங்க.
அண்ணா நாங்க போய் ஸ்லைஸா கட் பண்ணி வாங்க முடியாது, நீங்க தான் கொண்டு வருவீங்களோ?
ஆமாமா, ஃபர்ஸ்ட் அந்த பிளான் தான் இருந்து, ஆனா நிறைய பேர் வராங்கல்ல, அவரை தட்டுப்படி ஆயிரும், அதனால தான். ஆ பார்த்து மெதுவாக கொண்டு வாங்க.
என்ன சசி இவ்ளோ ஐஸ்கிரீம் தராங்க? நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, இப்ப பாத்தியா? ராதாத்தைக்கு ரொம்ப ஐஸ்கிரீம் பிடிக்குமோ? ஆமா, அதான் இவ்ளோ ஐஸ்கிரீம் வாங்கி தந்திருக்காங்க. நான் இது எல்லாத்தையும் இப்ப சாப்பிட போறேன்.